Morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இங்க பாருங்க, அவ்வளவு அழகாக அம்மாவும் அப்பாவும் சேவை சாதித்து கொண்டிருக்கின்றார்கள். இது நால்வர் நால்வர் பெருமானோடு நால்வர் பெருமானோ பெருமானோரோடு அவ்வளவு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கிறார்கள். திருஞான சம்பந்த நாயனார், திருநாவுக்கரசு நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர். அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், இந்த நால்வரினோடும் இது அவ்வளவு அழகாக இருக்கின்றார். இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், இருங்க பாருங்க, அவ்வளவு அழகாக சேவை சாதித்து கொண்டிருக்கின்றார். இந்த பாருங்கள், இந்த இன்னைக்கு வந்து மல்லிகைப்பூ, குண்டு மல்லி, சன்ன மல்லி வைத்து அவ்வளவு அழகாக அம்மையப்பன் நந்தியம் பெருமானோடு அவ்வளவு அழகாக இருக்கின்ற இந்த ஒரு படம் இன்றைக்கி எனக்கு ரொம்ப இதாக ஏற்கனவே இருந்தது, இருந்தாலும் இன்றைக்கி போடுறதுல எனக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. நாம் வந்து ம் அவரை மறைச்சிக்கிறதே. ம் சரி, இங்கேயே வைக்கலாம். இங்கேயே வச்சா தெரியுதா? ம் நால்வர் பெருமா நால்வர் பெருமானோடு அம்மையப்பன் அவ்வளவு அழகாக இருக்கின்றார்கள். சமயம் என்பது என்ன? சமயம் என்ற சொல்லுக்கு மார்க்கம் என்று வழி என்ற வழி நெறி என நெறி எனப் பொருள் கூறுவர். சைவ சமயம் இது யாராலும் எக்காலத்தாலும் தோற்றுவிக்கப்பட்ட சமயம் அன்று, இறைவனால் போற்றுவிக்கப்பட்ட ஆதி அந்தமில்லாதது. வழிபடும் கடவுள் மும்மூர்த்திகளின் தலைவர் சிவபெருமான். மும்மூர்த்திகளில் ஒருவராகிய சிவா, பிரம்மா, விஷ்ணு மும்மூர்த்திகளில் ஒருவரான நம்ம சிவபெருமான்.
சைவ சமய அளவைகள். காண்டல், கருதல், உரை. பிரமாண நூல்கள் சிவகாமம், வேதம், திருமுறைகள், சித்தாந்த சாத்திரங்கள் மற்றும் சிவபுராணங்கள். சில ஆகமங்களும் பத்ததிகளும். ஆகமம் என்றேல் ஆலயம் என்றேல். இறை, உயிர், பசு, உலக மூலமாகிய பாசம் இம்மூன்றையும் தொடர்புபடுத்தி கொண்டது. தீட்சை எத்தனை வகைப்படும்? சமய தீட்சை, விசேஷ தீட்சை, நிர்வாண தீட்சை, ஆசாரிய தீட்சை. சமய சின்னங்கள். இருபத்தி ஏழு ஆசிரியர்கள், பனிரெண்டு திருமுறை, பதினெட்டாயிரத்தி முந்நூற்றி பதினேழு பாடல்கள். திருக்கடைக்காப்பு ஒன்றாம் ரெண்டு மூன்றாம் திருமுறை, தேவாரம் நாலு ஐந்தாம் திருமுறை, திருப்பாட்டு ஏழாம் திருமுறை, திருக்கோவையார் திருவாசகம் எட்டாம் திருமுறை, திருவிசைப்பா திருப்பல்லாண்டு ஒன்பதாம் திருமுறை, திருமந்திரம் பத்தாம் திருமுறை, பதினொன்றாம் திருமுறை, பெரிய புராணம் பன்னிரெண்டாம் திருமுறை. கோனேரிபுரம் ரா கோனேரிபுரம் ராஜ் கோனேரி ராஜபுரம் அந்த ஒரு கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நிச்சயம் ஒரு தடவை போய் அந்த நடராஜ பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்திகள், மாணிக்கவாசகர், திருமாளிகை தேவர், திருமூலர், திருவாலவாயுடையர், தெய்வ சேக்கிழார் இவர்களெல்லாம் எழுதிய பனிரெண்டு திருமுறைகள்.
தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம், வாழ்த்து. கல்லாப் பிழையும் கருதாப் பிழையும் கசிந்துருகி நில்லாப் பிழையும் நினையாப் பிழையும் நின்னஞ் செலுந்த செலுத்தைச் சொல்லாப் பிழையும் துதியாப் பிழையும் தொழாப் பிழையும் எல்லாப் பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. பஞ்சபுராணம். ஒவ்வொரு பன்னிரு திருமுறைகளிலிருந்து ஒவ்வொரு பாடல் ஓத வேண்டும். இயலாதவர்கள் தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் ஆகிய ஐந்தும் ஒவ்வொரு பாடல் வீதம் பாட வேண்டும். இதுவே பஞ்சபுராணம். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினும் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையமே துயர் தீர்க்கவே. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கையில் ஒரு கையில் பிடிச்சிட்டு பாடி படிக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வந்து இருங்க, நாளைக்கு என்ன கிழமை? நாளைக்கு வந்து சஷ்டி விரதம், தேய்பிறை சஷ்டி விரதம், சுப முகூர்த்த நாள். வியாழக்கிழமை ஆடி ஒன்றாம் தேதி பிறக்கின்றது. தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம். வேலமுகத்து விநாயகா போற்றி, வேலை வயிற்று பிள்ளையாய் போற்றி, ஏழைக்கு அருள் செய் எம்மான் போற்றி, வாழ வைக்கும் வல்லால் போற்றி, சிவனார் பெருமுகல் செல்வா போற்றி.
நமச்சிவாய வாழ்கநாதன் தாழ் வாழ்க, மெய்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. பரம்பரை பாரம்பரிய ஜோதிடமும் பலன் கூறும் விதிகளும். ஃப்ரெண்ட்ஸ், இடுப்பு வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப குமிஞ்சி எல்லாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த அரிய காட்சியை, இந்த நால்வரோடு கூடிய இந்த அம்மையப்பனை தரிசிக்க வேண்டும் என்று நான் மனதார விரும்பி வேண்டி கேட்டு ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். அம்மை அப்பனோடு காட்சி தருகின்ற இந்த காட்சியை காண தூங்கி எழுந்தவுடன் நால்வரோடு கூடிய அந்த ஒரு காட்சி திருக்காட்சி நந்தியம் பெருமாளின் மீது அழகாக வீற்றிருக்கும் அம்மையப்பன் காண கண்கோடி வேணும். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தர, நல்ல தகவலை தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என் எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க நன்றி, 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 மனமார்ந்த நன்றி. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.